தேசிய விடுதலையை கொண்டு சென்றதில் சம்பந்தமையா அவர்களுடைய வகிபாகம் என்பது மிக முக்கியத்துவம் சரி ஆயுதம் வைத்திருக்கிறவன் ஆயுதம் உணையில முடிவெடுப்பானா அல்லது ஜனநாயக வழியில முடிவெடுப்பானா என்று கட்சிக்கு தலைவர் அவர்களுக்கு சொல்லலாம் அவர் இப்படி கையை காட்டினார் நான் சொல்லியும் அவங்க கேட்க மாட்டான் அவ்வளவு ரெக்கார்டிங் வச்சிருக்கேன் அவர் சொன்ன அவ்வளவு வச்சிருக்கேன் என் மீதான நடவடிக்கைகள் நிறுகிறப்பட்டு நான் அந்த ஆதாரங்களை வெளியிடுவதற்கு காத்திருக்கிறேன் ஆவணங்கள் எவ்வளவு தேவையோ அதையெல்லாம் தயார்படுத்தி வச்சிருக்கேன் ஒருமுறை விக்னேஸ்வரன் எதிராக ஒரு திருநனிய கொழும்பிலே கே வி தவராஜாவினுடைய வீட்டிலே ஒருவர் கொண்டு வந்தாங்க அவரை கட்சியை ஒட்டி நீக்க நான் ஒரு ஆள் அதை எதிர்த்து முப்பத்தஞ்சு லட்சம் பேங்கிலேயே இருப்பில் இருந்தது எல்லாருடைய சொந்த சேகரிப்பில் சேர்த்த கட்சி எனக்கு சொன்னி நாங்கள் இந்த மாகாண சபை தேர்தலில் விக்னேஸ்வரன் என்ற ஆளை யோசிக்கிறோம் அப்படி என்று கேட்டேன் கொமெடியா எடுக்கலாம் தீபாவளிக்கு தமிழிடம் பொங்கலுக்கு தமிழிடம் இன்னைக்கு ஒரு தர் இந்தியாவது கூட்டத்தில் இருந்துட்டா விளக்கம் கேட்கிறான் அந்த நேரத்தில் கேட்காமலே நடந்த விஷயமும் எனக்கு அவர் சொன்னார் தலைவர் தன் வீட்டை சுற்றி தலைவரை தான் கண்ணுக்கில் சந்திக்க தலைவர் சொன்னாராம் ஐயா உங்களை ஒரு நாள் சிங்களக்காரியர்கள் வெட்ட ரெடி பண்ணிக்க உங்களை வீட்டுக்கு நாங்கள் தான் காவல் போட்டுருன்றாங்க பேசிய தலைவர் தனக்கு சொல்லிக்கதான் தான் ஞாபகத்தில் எடுத்துக் கொண்டான் அப்படி தம்பி நான் இருந்த நான் காலம் இருக்கு தன்னோட வெளியில் அப்படி பழகினது ஈழத்தேசிய விடுதலை என்பது எங்களுடைய விடுதலை போராட்டம் என்பது ஒரு அஞ்சலோட்டம் போன்றது நாங்கள் எங்களுடைய காலத்திலே எல்லாம் அடைந்து விட்டோம் அல்லது தருகிறோம் என்பது அந்த பொருள் இது கிட்டத்தட்ட எட்டு தசாப்தங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து தந்தை செல்வா இலங்கை தமிழரசு கட்சி சமஸ்கிருத கட்சியினுடைய ஸ்தாபக ஸ்தாபகராக தன்னை அடையாளப்படுத்திய இருந்து இன்று வரை இடையிலே தலைவர் பிரபாகரனுடைய காலம் இன்று வரை இந்த காலத்தை கொண்டு சென்றவர்கள் பலர் அதிலே மிக முக்கியமாக தந்தை செல்வாவினுடைய வழிநடத்தல் பின்னர் எழுபத்தி ஓராம் ஆண்டிலே தமிழர் விடுதலை குறிப்பை உருவாக்கணும் தமிழரசுக் கட்சியினுடைய அந்த குறிப்பிட்ட காலம் அது இருந்த நாட்கள் அந்த இருபத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு திரும்ப தலைவர் பிரபாகன் அவர்களால் அது மீளவும் அடையாளப்படுத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுகள் அந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இன்று வரை அந்த கட்சி ஒரு விடுதலை இயக்கமாக தலைமை வழிநடத்தி செல்லுகின்ற அந்த தடங்களை நாங்கள் பார்க்கணும் நியாயமான விமர்சனங்கள் உண்டு மிகப்பெரிய மன பிரச்சனைகள் எல்லோரிடமும் உண்டு அவற்றையெல்லாம் கடந்துதான் நாங்கள் இந்த பயணத்திலே ஒரு தேசிய விடுதலைக்காக ஒன்றிணைந்திருக்கிறோம் ஆகவே அந்த தேசிய விடுதலையை கொண்டு சென்றது சம்பந்தமையா அவர்களுடைய வகிபாகம் என்பது மிக முக்கியத்துவமான நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை ஒரு விடுதலை இயக்கத்துக்கு பின்னால் ஆயுத விடுதலையின் மீதான நம்பிக்கையோடு வாழ்வர்கள் அந்த நம்பிக்கை எங்களுக்கு அபாரமாக இருந்தது அது பிள்ளையான ஒருமுறை பாராளுமன்றத்திலே நானும் சமந்தனியாகவும் தனியாகவும் இருக்கிற பொழுது நான் அவரிடம் கேட்டு நீங்கள் சிலர் சொல்றார்கள் விடுதலை புலிகள் சுத்திகரிப்பு செய்தார்கள் அல்லது விடுதலை புலிகள் பிள்ளையாக நடந்தார்கள் என்று இப்பொழுது மக்களிடம் அந்த கருத்துக்களை சொல்வதிலே ஒரு இருக்கிறது என்று கேட்ட பொழுது அவர் கேட்கார் என்னை ஸ்ரீ ஆயுதம் வைத்திருக்கிறவன் ஆயுதம் முனையில முடிவெடுப்பானா அல்லது ஜனநாயக வழியின முடிவெடுப்பான திருப்பி என்ன கேள்வி இல்லை ஒரு ஆயுதத்தை தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறவர் அந்த ஏற்ப அவர் ஆயுத முனையில் தான் அவருடைய முடிவுகள் இருக்கு அவர் அந்த நேரத்தில் ஜனநாயகம் பற்றி சிந்திக்க மாட்டார் சிந்திக்க தேவையும் இல்லை நாங்கள் இப்பொழுது போகிறபடி ஜனநாயகவர்கள் ஆகவே கடந்த போராட்டத்தையோ போராளிகளையோ அல்லது தலைவர் பிரபாகரனையோ யார் பிள்ளை சொல்லுவது இந்த காலத்துக்கு பொருத்தவும் அல்ல நாங்கள் பற்றி பேச வேண்டிய தேவையும் இல்லை ஆகவே அந்த பேசுகின்றவர்கள் தாங்களாகவே அந்த விளைவை அறுவடை செய்வார்கள் என்று நான் சொன்னேன் நான் கேட்டேன் நீங்க கட்சிக்கு தலைவர் அவர்களை சொல்லலாம் அவர் இப்படி கையை காட்டினார் நான் சொல்லியும் அவங்களுக்கு கேட்க மாட்டாங்க இறுதியாக நான் அவரோடு பங்குனி மாசம் பதினெட்டாம் தேதி நானும் சார் செல்பல்நாதனும் அவருடைய வீட்டு இல்லத்திலே சந்தித்து கதைத்திருந்தேன் கதைக்கிற பொழுது நான் கேட்டேன் ஐயா நான் உங்களுக்கு கதைக்கிறத ரெக்கார்ட் பண்ணிட்டேன் ஓமன் சொன்னேன் இப்பயும் என்ன போன்ல ரெக்கார்டிங் இருக்கு கிட்டத்தட்ட ஒரு மணிக்காலும் பதினைந்து இடங்கள் அவளோட நாங்கள் ரெண்டு பேரும் பேசிடுவோம் அவ்வளவு மீதான நடவடிக்கைகள் அந்த ஆதாரங்களை வெளியிடுவதற்கு காத்திருக்கிறேன் தான் அதை வச்சிருக்கேன் ஆகவே நான் ஏன் சொல்வேன் என்றால் எளிதான ஆவணங்கள் ரெக்கார்டிங்கள் எவ்வளவு எவ்வளவு தேவையோ அதை நான் நான் தயார்படுத்தி வச்சிருக்கேன் என்ற கைவசம் நான் ஏன் சொல்வேன் என்றால் சத்தியானந்தன் சொன்னது போல அவர் ஒரு வித்தியாசமான மனிதன் நாங்கள் இந்த வன்னிக்கான பயணத்தை அப்பொழுது இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்துவிட்டு விட்டு ஒரு நாள் சத்தியானந்தான் அவர் தங்கினார் நானும் அவரும் அங்கதான் தங்கி இருந்தார் அங்கிருந்து இரவு உணவு அவை இந்த வீட்டில் நாங்கள் சாப்பிட்டு பிறகு அந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு நாங்கள் இருந்து கலைக்கிற பொழுதும் சுவாரஸ்யமா பேசுவார் மதிக்கிற பக்குவம் அவரிடம் இருந்தது யார் என்ன கேட்டாலும் மதிப்பார் ஒரு முறை விக்னேஸ்வரையாவின் எதிராக ஒரு திரையரணிய கொழம்புலேயே கே பி தவராஜா அவனுடைய வீட்டிலேயே ஒருவர் கொண்டு வந்தாங்க அவரை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் நான் ஒரு ஆள் அதை எதிர்த்தேன் சேர்ந்து இல்லையா கொழும்பு நீக்கி மத்தியோட கூட்டன் நான் அதை எதிர்த்தேன் சமூக அவர் கையை காட்டி என்ன முன்னுக்கு வரைக்கேன் நான் போய் முன்னுக்கு சொன்னால் திருப்பி ஒரு சொல்ல முடியும் நான் ஏன் எதிர்த்தேன் நான் எதிர்த்தேன் நாங்கள் ஒருவரை கொண்டு வந்து அவரை முதலமைச்சராக இருக்காங்க அவரை கலட்டி வெளியில விடுறேன்னு சொல்றாரு எங்கட அறிவியல் அவருடன் மேசேல தட்டி சொல்றதான் நான் இருக்கிறேன் அவை அவரை திருத்தலாம் ஆண்டு பார்க்கலாம் இன்னும் அவர் விட்ட நானே இழுத்து எழுத்து பிடிக்காத தலைமைத்துவ பிள்ளைங்க அதை நான் ஏற்றுக்கொள்றேன்னு சொன்னேன் அவையே அவருடைய அந்த தக்குவம் மன்னாருடைய ஆயர் ராயப்பிரிப்பவர்கள் எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்தாங்க எல்லாரையும் அவருடைய மன்னார் இல்லத்துக்கு அழைத்தார் சமந்தனியா சின்ன பிள்ளை மாதிரி வந்திருந்தாங்க சிவில் சமூகத்தை சேர்ந்தவர்களும் வந்திருந்தார் யாழ்ப்பாணம் வடக்கு வந்திருந்தார் எல்லாரும் பங்கட கதைகளை போட்டு வாங்கி வாங்கிட்டு வாங்கினார் நாங்க கடைசியா சம்பந்தனையா ஒரு இருபது நிமிஷம் பேசினார் ஆயிரம் திருப்பி கதைகள் இதான் அவருடைய ஆற்றல் கடிதம் மெமரி பவர் கூட சத்யானந்தன் என்ன மாதிரி அவர் ஒன்றரை மணிக்காலமா கேட்பார் ரெண்டு மணிக்காலமும் கேட்பார் ஒன்றையும் தவற விடாமல் ஒன்னொண்டா அதுக்கு பதிலளிப்பார் அது யாருக்குமே நான் இதுவரையில பார்த்தது

அவருடைய சங்கரியா வழக்கம் போட்டு அந்த கட்சியை தடை செய்த பொழுது சங்கரியா பூட்டு சின்னத்தில் சுய்ச்சியாக கேட்டார் இவர்கள் உடைய அந்த முயற்சியாலையும் தலைவருடைய முயற்சியாலையும் வீட்டு கட்சி வெளியில கொண்டு வரப்பட்டு வீட்டு சின்னத்தில் கேட்டு இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தாங்க திரும்ப அது வழக்கு நடந்த வழக்கு நடக்கிற பொழுது கூட சம்பந்தனையா பெருமனதா சொல்லியிருந்தார் இந்த வழக்கை நாங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டியதில்லை சங்கரிகோ சங்கரி கொண்டு போகட்டும் நாங்கள் தமிழசு கட்சியை கொண்டு போவோம் அதே அந்த கட்சியை போய் சாங்கிட எண்பத்தி அஞ்சு லட்சம் இருப்பில் இருந்தது எல்லாருடைய சொந்த சேகரிப்பில சேர்த்த கட்சி எண்பத்தஞ்சு லட்சம் தமிழர் விடுதலை கூட்டணிக்கு இருப்பில் இருந்தது தமிழர் கட்சிக்கு ஒரு சொந்த வீடு வழக்கிறது ஒன்றும் நாங்க எல்லாரும் தனியா இயங்குவோம் அதை விட்டுட்டு வந்த ஒரு ஆள் சமதனி அதுக்கு பின்னால போகல வழக்காடி வந்து அதுல அறவாசி இவர்களுக்கு வந்திருக்கவர் அஞ்சு பேட்ட பேர் அந்த வீடு இருந்தது அதை கூட ஒருத்தருக்கு தெரியாது கையன் பூச்சி கொடுத்தவர் தேவையில் நீ கொண்டு போகிறோம் அதை விட்டு போட்டு இப்போ நாயன்மார் மாச்சிமார் போயிருக்கின்ற ஒரு வீடு அவர் வேண்டியிருக்கிறதாக செய்தி தமிழகத்தில் ஒரு காவியாரியம் இருக்கிறதாக இது மக்களுடைய காசுதான் ஆனால் நாங்கள் அதை விமர்சிக்க போவேன் யாரையும் கேள்வி கேட்பேன் அப்படியான பெருந்தன்மைகள் அவரிடம் இருந்தது எதையும் எல்லாரையும் ஆலோசித்து கேட்டு செய்கிற பக்குவம் இருக்கிறது நான் ஒரு முறை ஜெயலலா தேவர்தன் அவர்களுடைய மரணச் சடங்குக்கு போயிருந்தேன் ரெண்டா அடிக்கடி எனக்கு நாலாம் மாடி விசாரணை அஞ்சாறு தடவைகள் போய் வரைக்கும் ஒரு முறை தேரத்திய வர்தனை இன்டர்நேஷனல் பார்லிமெண்டேரியன் கமிட்டினுடைய இலங்கைக்கான பிரதிநிதி என்ற அடிப்படையில் என்னோட விசாரணைக்கு நாலாம் மாடிக்கு வந்தவர் முதல் முதல் வந்த ஒரு ஆள் அவர்கள் அப்ப நான் அவருடைய மரணத்திறங்கு போகணும்ன்ற கடமை எனக்கு இருந்தது நான் போனேன் அப்ப அங்க பிரதம நீதியரசர் ஒரு பக்கம் அவருக்கு அடுத்ததா சம்பந்தனையா அதுக்கு அடுத்ததா நான் இருக்கு அவர் சம்பந்தனையா எனக்கு சொன்னார் சொல்லி நாங்கள் இந்த சபை தேர்தலில் விக்னேஸ்வரன் அப்படி என்று கேட்டேன் அவர் இந்த பேப்பர்ல எழுதுறதெல்லாம் இருக்கிறேன் ரெண்டு தடவைகளுக்கு மேல நான் கதைச்சிருக்கிறேன் ஒரு தடவை நான் நேர போய் சந்திச்சான் பாராளுமன்ற ஒரு வந்த அப்படின்னு நல்ல தெளிவா நல்ல விஷயம் மட்டும் நான் சொன்னேன் சொன்ன நீங்களும் முருகா கதை உங்களோட நல்ல தான் நான் கேள்விப்பட்டேன் சொன்னேன் நான் என்னுடைய செயலாளராக இருந்த கோபி கிருஷ்ணா இளங்குமார் சுமோலிங்கம் பேரவில் வெள்ளிப்பொருள் விநாயகர் ஆலயத்தின் ஸ்தாபர் மட்டது இன்னொரு தியூன்ல வேலை ஒரு பையன் செந்துகள் மல்லா இவ்வளவு அவர்கிட்ட வீட்டை போனா வீட்டை போய் அவரோட இருந்து அவருடைய கதைச்சு ஏத்தண்ணி நாங்களே ஊற்றி குடிச்சு சமதனியாண்ட வீட்டை போய் இவ்வளவு பேர் அவரோட கதைச்ச விஷயங்களை அவருக்கு சொல்லியிருந்தனா சமதனியா மிக மகிழ்ச்சியா பார்த்தேன் அவருடைய தெரிவு எப்படி இருந்தாண்டால் விக்னேஸ்வந்திங்கன்னு நிறுத்தினா பிறகு அவர் கேட்டவர் மகிந்தவர் பார்த்து

வர இருபத்தி அஞ்சாம் தேதி பாராளுமன்றத்துல அவருடைய அந்த பொங்கோடன் அனுதாப பிரியரனை வருகிறது அப்ப ஸ்ரீ நீங்களுக்கு அங்குகள் கேட்ட நீங்கள் ரெண்டு தடவைகள் பின்போடப்பட்டது நான் கேட்டேன் அதை பின்போட்ட நீங்கள் அதே போல பல பேருடைய விடயங்கள்ல இந்த ஒரு நிதான போக்கு இருந்த நீங்கள் சின்ன பிள்ளையா இருந்த இந்த சத்தியானந்த நூறுக்கு நூறு வீதம் உண்மை என்னென்றால் ஆர் கதைக்கார கேட்பேன் அதை எதிர்க்க இல்லை வெளியே போன்னு சொல்ல மாட்டேன் இருந்து கேட்டு அதுக்கு ஏதோ ஒரு விடை ஒன்று சொல்லுவேன் திருப்திப்பட்டு போகக்கூடிய மாதிரி விட சொல்லுவான் சில பேர் அதை கொமெடியா எடுக்கலாம் தீபாவளிக்கு தமிழம் பொங்கலுக்கு தமிழம் என்று சொல்றாரு அது ஒரு தலைவன் வார்த்தை ஒரு ஒரு இன்னொரு போராடுகிற இனத்தின் தலைவன் நம்பிக்கை தரக்கூடிய வகையில் ஒரு செய்தியை சொல்றது நீங்க தீபாவளி கண்டாலும் ஒரு தீவி என்றது ஒரு தலைவனுடைய பாங்கு அந்த தலைவனுடைய பாங்கை மிக தெளிவாக கொண்டு நகர்த்தி சென்றதில் மிகப்பெரிய பங்கை வகித்தவர் சம்மந்தனையா ஆகவே அவருடைய சகாப்தம் முடிந்திருந்தாலும் அவருடைய அந்த வரலாறுகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை நீலன் திருச்செல்வம் அவர்களும் சம்மந்தனையா அவர்களும் சந்திரிகா அவர்கள் மிக நெருக்கமான தொடர்பில் இருந்தவர்கள் அதனால அந்த இடைக்கால ஒன்றியங்கள வரை ஒன்றை கொண்டாடுறதுல மிகப்பெரிய பங்கையும் அவர்கள் வகித்திருந்தவர்கள் அதுல கொஞ்சம் அதிகமான கரிசனை அவருக்கு இருந்தது ஆனால் ஒரு முறை இந்த ரணில் மைத்திரியோட மைத்திரியை தேர்தலில் கொண்டு வந்து நிறுத்தற காலத்துல சமதனியா முன்னால சந்திரியா கேட்டாராம் நீங்கள் ஒரு எக்ரிமெண்ட் சரி பண்ணோம் இவங்களை நம்பிடலாம் அப்ப சமதனியா மைத்திரி இந்த விஷயத்துல சந்திரியா சொன்னாராம் முதல் நீங்கள் எங்களை நம்புவோம் நாங்களும் கூட நம்ப எழுத்துலதான விஷயம் இல்லை நம்பினால்தான் சில ஜெனைக்கு தீர்வு அடையலாம் இடைக்கால வரைப்பு கொண்டப்பட்டு பாராளுமன்றத்தில் அது நாலு நாட்கள் திரும்பவும் நாலு நாட்கள் எட்டு நாட்கள் விவாதம் வந்தது நான் பாராளுமன்றத்தில் எனக்கு இருபத்தி ஐந்து நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டது நான் பேசிக்கொண்டிருக்கிற பொழுது எனக்கு நேரம் காணான் சமந்தனையா கையை காட்டி சொன்னார் நான் பத்து நிமிஷம் கொடுக்குறேன் மேலதிகமாக முப்பத்தஞ்சு நிமிஷங்கள் பேசிட்டான் திரும்ப முடியும் நேரம் முடிஞ்சதுன்னு சபாநாயகர் சொல்ல திரும்ப சொன்னார் அவருக்கு இன்னொரு நான் திரும்ப அஞ்சு நிமிஷம் பேசிட்டேன் கிட்டத்தட்ட நாற்பத்தி நிமிஷங்கள் இப்பயும் இருக்குது சமந்தநிய தொண்டு தடவைகள் கொடுத்த நீரை காட்ட மாட்டேன் கையை தட்டி என்ன பிறகு வரவேற்பேன் நான் அந்த இடைக்கால வரவேற்பு பேசின விஷயம் நான் அதை வரவேற்பு பேச நான் விளாவாரியாக ஹிஸ்டோரிக்கலாக அதுல உள்ள விஷயங்களை எடுத்து என்கிறத சொன்னார் நீ ஒரு நல்ல இடத்துக்கு வந்து வந்துட்டீர்கள் கடைசியாக கைதல் அப்படி ஒரு நல்ல ஊக்குவிக்கிறதிலையும் நீங்கள் இப்ப நேரம் அந்த பேஜ பாக்கலாம் வீடியோல இருக்கு ஆகவே அவருடைய அந்த வழி நடத்தல் சில விஷயங்கள் நான் பின்பற்றவும் பொறுமையோடு இருப்போம் நினைக்கிறேன் பொறுமை எனக்கு அது வராது குறைவு அவரை போல வராது ஆனால் அந்த சில விடயங்கள்ல அவர் முடிவு அந்த முடிவு எடுத்துட்டால் அந்த முடிவை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவர் தயங்க மாட்டார் அதை எப்படியாவது கொண்டு வந்து நிறுவுவார் சில விஷயங்கள் எடுத்துட்டா கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் ஒரு ஒரு தலைமை ஒருமுறை மகாணசி உறுப்பினர்களே எங்களுடைய கட்சியை சேர்ந்த சில பேர் தவறாக வழி நடத்தி கவர்னர்களை கொண்டு போய் நம்பிக்கை நம்பிக்கையில்லா பிரியணை கொடுக்கிறதுக்கு நான் யாழ்ப்பாணம் இருந்து கிழக்கு வந்து கொண்டிருந்தேன் நான் கேலதிபுத ஆண்டு வரைக்குள்ள மாவி அணியை எடுத்து கேட்டேன் அந்த உங்களை கேட்டா கொண்டு போய் இந்த பிரியனை கொடுக்கணும் எனக்கு அதை என்னோட கேட்டு

அவர் தொடராஜிங்கத்த கட்சியில சீராளவர் நீ சொன்னவர் இது கூடாது இப்படி செய்யாது நான் அதை காலம் அந்த கூட்டத்துல இருக்கேன் ஆனா அதே நேரம் அவரோட கடதடவை எனக்கு விஷயத்துல சரி மிக திடமான முடிவுகளோடு இருந்தவர் நல்ல கடைசி காலங்களில் அவரால விரும்பி நடந்து அந்த விஷயங்களை கையாளுறவக்கோ இருக்கேதே அவர் இளம் உரியவரால இருந்திருந்தால் நான் நினைக்கிறேன் இந்த அளவிலோ கட்சி போயிருக்காது ஆகவே அவருடைய அந்த காலம் மிக பெருமதியானது மிகப் வாய்ந்த தந்தை செல்வா சிங்கம் போன்ற பல தலைவர்கள் பாராளு போன்றவர்கள் பாராளுமன்ற குழு தலைவராக இருந்த காலம் அப்படியே நீண்டு வந்து தலைவர் காலம் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது வருஷங்கள் யுத்தத்துக்கு பிறகு அவர் பாராளுமன்ற குழு தலைவராக வைத்த காலம் அவருக்குள்ள இப்ப நான் அந்த பாராளுமன்ற குழு தலைவராக காலம் எப்படி வருதுன்னு பாருங்க நான் இது நான் பெரிய பெட்டிக்காரன் அவரை போல நான் ஆங்கில புலமை உள்ளவன் கிண்ணத்தில் உங்களோட வீட்டுக்கு தலைவரை தான் காவல் போட்டு இத்தனையாண்டு இத்தனையாது தெரியுமோ ரெண்டு தலைவர் தன்னை கேட்டவன் அந்த டேட்டும் அந்த நாளும் சரியா அப்ப தனக்கு அந்த பாதுகாப்பு தந்திருக்கிறாரு தனக்கு தெரியல ஒரே சொன்னாராம் தலைவர் நாங்கள் வீங்களால் எங்களை கொண்டதை அடுத்த நாள் அதுல வண்ணத்துல ஏத்தி விட்ட நீங்கள் திருவண்ணமில ஞாபகம் இருப்போம் அதை என் சம்மந்தனையா சொன்னார் நான் ரிசோர்ட்ஸோட வெளியோட தீ போட்டி கொண்டு ஏத்தி விட நான் அந்த கதையெல்லாம் தேசிய தலைவர் தனக்கு சொல்லிக்குதான் தான் ஞாபகத்துல எடுத்துக் கொண்டான் அப்படியெல்லாம் தப்பி நான் இருந்த நான் காலப்பிறகு தன்னோட வெளியில் எப்படி பழகினது நான் அவருடைய பெரிய எனக்கு பக்கத்துல இப்படி இருந்தவர் நான் கதையெல்லாம் சொல்லுவேன் அப்படியான ஒரு அவருடைய அனுபவம் இருந்தது அந்த காலம் சூழல் யுத்தத்திற்கு பிற்பட்ட காலங்கள்ல அவர் வாழ்ந்த நாட்கள் மிக முக்கியமானவை ஏன்னால் அந்த யுத்தத்துக்கு பிறகு அவருடைய தலைமை குடும்பங்களுக்கு தேவையாக அந்த தேவையை அவர் சரியா தான் செய்திருந்தார் ஆனால் அவருடைய இருந்த சிலர் தவறாக வழி நடத்தியிருந்தால் கால பிள்ளைகள் சில வேளைகளை தவறான பாதையை கொண்டு போயிருக்கலாம் இருந்தாலும் கூட இப்பொழுது உங்களுடைய கைகளில் அது தரப்பட்டிருக்கிறது இது ஒரு அஞ்சல் ஓட்டம் இதை நாங்கள் சரியாக நேர்மையாக கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பு மக்களுக்கு இருக்கிறது ஆகவே இந்த காலச்சூழலை மிகவும் கனதியோடும் பெறுமதியோடும் நாங்கள் எடுத்துக் கொள்ள வேண்டும் எல்லோரும் சேர்ந்து பயணிக்கின்ற காலமாக உறுதியுள்ள காலமாக இது மாற வேண்டும் என்று கூறி வாய்ப்பைகள் நன்றி கூறி மனைவி